பிஜேபியோட அதிமுக இருக்கிறது அதிமுக நல்லது இல்லை.
சரி, அதிமுகவுக்கு கூட்டணியை பலப்படுத்தணும், கூட்டணியை உருவாக்கணும், பலப்படுத்தணுன்ற ஒரு தேவை இருக்கு. பாஜக விட்டு வந்தால் அந்த பலத்தை கொடுப்பதற்காக விசிக வந்து சேருமா? திமுக தனிச்சு நிற்கணும் ஏன் நீங்க சொல்லக்கூடாது?
யாரு
நீங்களும் தானே சகிச்சுக்கிட்டு தானே கூட்டணியில் இருக்கிறீங்க.
என்ன என்ன சகிச்சுக்கிட்டு இருக்கோம்?
இதை திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு.
நான் சரி சொல்றேன் கேளுங்க. அதுதாங்க சொல்றேன், அதைத்தான் சொல்றேன்.
நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அதிருப்தி இருக்கு, சகிச்சுக்கிட்டு தான் இந்த கூட்டணியில் இருக்கோம், இருந்தாலும் எதிர்கால தேவைகளை கருதி இருக்கிறோம்னு திருமாவளவன் தான் சொல்றாரு.
அதாவது அதை தான் சொல்றேன் நான்.
சகிச்சுக்கிட்டே இருக்கணும் உங்க.
எதிர்கால தேவை என்ன தெரியுமா? நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க மாட்டோம்னு சொன்னாரா இல்லையா?
சரி, இப்போதைக்கு என்ன பண்ணலான்றீங்க?
நாங்கள் ஒன்றும் சொல்லலையா. அதான் நாங்கள் வந்து என்ன சொல்றோம், நான் அதாவது பாஜக கூட இருக்கிறது
பாஜக கூட இருந்து வெளியே வரணுன்றீங்களா? பாஜக கூட இருக்கிறது அதிமுகவுக்கு பாதிப்புன்னு சொல்றாருன்னா பாஜக கூட இருக்காதீங்கன்னு தான் அர்த்தம்.
விசிகா எதுல பேசாம இருக்கணாங்க சொல்லுங்க.
இல்லை, அதான் இந்த விஷயங்கள்ல ஏன் திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசணும்?
விசிகா இருங்கங்க, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி எது?
அதிமுக
அதிமுக தானே. வேங்கைவயலுக்கு அதிமுக என்ன பண்ணுச்சு?
விசிகா பண்ணி மட்டும் என்ன கிடைச்சிருச்சு?
அதுதாங்க.
விசிகா பண்ணி மட்டும் என்ன கிடைச்சிருச்சு?
இல்ல இருங்க இருங்க, நான் என்ன அதுதான் அதிமுக என்ன பண்ணுது?
ஒடுக்கப்பட்ட மக்களை தானே குற்றவாளி ஆக்கி இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களை தானே குற்றவாளி ஆக்கியிருக்காங்க. அதிமுக ஒன்றும் பண்ணல. இப்ப அந்த மக்களுக்கு நியாயம் வேணுமா வேணாமா?
அதிமுக ஒன்றும் பண்ணலன்னு சொல்றீங்களா?
கூட்டணி கட்சி ஆளும் அரசோட கூட்டணியில் இருக்கிற நீங்க கொடுக்குற அழுத்தத்தால ஏன் ஸ்தம்பிக்க வைக்க முடியல?
அதிமுக இருங்கங்க, அதிமுக
யார் அந்த சாருக்கு தமிழ்நாடு முழுக்க நடத்துனாங்க சார்?
ஏங்க நாங்க வந்து அறிக்கை கொடுத்துருக்கோம், குற்றவாளி வந்து தப்பிச்சு விடக்கூடாது.
போனீங்களா? அறிக்கை போதுமானதா? அறிக்கை போதுமானதா?
ஆமா, அறிக்கை போதுமானதா? வேற என்ன பண்ணணும்?
அப்ப அவங்களும் நீங்க சொல்ற இஷ்யூஸுக்கெல்லாம் அறிக்கை விட்டுருக்குறாங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, போதும் தானே?
அப்போ ஒரு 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 ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சியா இருக்கிற கட்சிக்கு இருங்க இருங்க, அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னாக்கா, அப்ப நீங்க என்ன பண்ணி
இல்லை சார், இல்லை எனக்கு புரியல, எனக்கு புரியல. இல்லை இல்லை, அஜித்குமார் கேஸ்ல என்ன ஆச்சு?
நாளைக்கு
நிக்கிதா மேல ஒரு ஆக்ஷன் இல்லை, ஒரு விசாரணை கூட பண்ணல.
அதுதாங்க சொல்றேன், ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லுங்க.
ஆனா அதான் இப்போ நீங்க எதிர்கட்சி கேட்கணுன்றீங்க, கேட்கறாங்க, ஆக்ஷன் இல்லை. அப்போ நீங்க யாரை கேட்கணும் கேள்வி?
அதிமுக
சார் கேள்வி கேட்கலன்னு சொல்றீங்க சார்.
ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தல நான் கேட்கிறேன்.
சார் நடத்தினா மட்டும் எங்க சார் ஆக்ஷன் எடுக்கிறாங்க?
அதுதான் சார் சொல்றேன். என்ன பிரச்சனைனா என்ன பிரச்சனைனா இல்ல என்ன.
அப்ப யார சார் கேள்வி கேட்கணும் நீங்க? யார கேள்வி கேட்கணும் நீங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட சுற்றுப்பயணத்தை, தேர்தலுக்கான அந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதில் திடீர்னு நிறைய விஷயங்கள் திமுகவுக்கு எதிராக பேசிட்டு வந்தவர் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக பேசுகிறார். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் அப்படி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஒரு இணக்க போக்கோட இல்லை, உள்ளுக்குள்ள என்ன ஜெல் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு ரீசெண்ட் ப்ரெஸ் மீட்ல. அதுக்கு இவர் ஒரு பதிலடியாக சொல்லியிருக்கிறார், எங்களோட கூட்டணி ஜெல் ஆகலைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு, அது எப்படி உங்களுக்கு தெரியும், நீங்க என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா, உங்களுக்கு என்ன நோபல் பிரைஸ் கொடுத்துடலாமான்ற மாதிரிலாம் விமர்சிச்சிருக்கிறார்ல. இதை விசிக்கு எப்படி பார்க்குது?
மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி அவர் பேசுகிற போது எங்கள் தலைவரை பாஜகவுக்கும் எங்களுக்கும் இணக்கம் இல்லை, இதை சொல்வதற்கு திருமாவளவன் யார் என்று எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமியை நான் கேட்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது அவர் என்ன நிலைமையில் இருக்கிறார், அவருக்கு என்ன மருத்துவம் பார்க்கப்பட்டிருக்கிறது, அவருடைய நிலை என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு தமிழ்நாட்டில் எந்த தலைவர்களும் முன்வரவில்லை. அவர் எப்படி இருக்கிறார், உடல்நலம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு யாரும் போகவில்லை. அப்போது எழுச்சி தமிழர் அவர்கள், நாங்கள் எதிரணியில் இருந்தோம். எதிரணியில் இருந்தபோது முதன் முதலாக அரசியல் கட்சி தலைவர் என்கிற முறையில் ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவருடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று மருத்துவமனைக்கு சென்று பார்த்த தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
எஸ், அது நல்ல விஷயம்தான். அதுக்காக அன்னைக்கு அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இப்படி பேசலாமான்னு கேட்குறேன்.
இல்லை, நான் சொல்ல வரேன்னு கேட்டுங்க. திருமாவளவன் யார் என்று கேட்கிறார்ல எடப்பாடி பழனிசாமி, அவர் யாருன்றதை நான் சொல்லணும்ல. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருந்தபோது அவர் மருத்துவமனைக்கு உள்ளே அனுமதிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அம்மையார் ஜெயலலிதா உடல்நிலை எப்படி தெரியாது. முதன் முதலில் பார்த்தவர் அண்ணன் திருமாவளவன். அதன் பிறகுதான் தமிழ்நாட்டில் இருந்த அனைத்து தலைவர்களும் அம்மையார் ஜெயலலிதாவை பார்க்க சென்றார்கள். ஒன்று. இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கிற போது தமிழ் வழி கல்வி படித்தவர்களுக்கு 7.5% உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னபோது ஒன்றிய அரசினுடைய அனுமதிக்காகவும் ஆளுநருடைய அனுமதிக்காகவும் அவர் வந்து காத்து கிடந்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள்தான் மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கு, உச்சநீதிமன்றம் தீர்ப்பை அப்படி வழங்கியிருக்கிறது, அந்த ஆணையை தமிழ்நாடு அரசே அறிவிக்கலாம், அந்த அதிகாரம் இருக்கிறது என்று சொன்ன பிறகு 7.5% இடஒதுக்கீட்டை உள்ஒதுக்கீட்டை கொடுத்தது அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி. அந்த ஆலோசனை சொன்னவர் டாக்டர் தொல் திருமாவளவன் என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். இதை கண்டுபிடித்து விட்டாரா?
இல்லை, அவரை சுற்றி இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியாதா?
இல்லை, நான் சொல்றேன், நான் அதுதான் நான் அது பத்திரிகையிலே வந்திருக்கு செய்தி, நீங்க வேணா பாருங்க அதை. அதே போன்று இது கண்டுபிடித்து விட்டாரா, திருமாவளவனுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார்ல, உண்மையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்கணும். ஏன்னா கம்பராமாயணத்தை எழுதியவர் இல்லை நான் சொல்லிடுறேன் கேட்டுங்க.
சரி, அதே மாதிரி இல்லை அதே மாதிரி நான் கேட்குறேன். இல்லை, அதே மாதிரி நான் சொல்கிறேன் சார்.
இல்லை, என்னோட பதில் நீங்க கேட்டுங்க.
இல்லை, நீங்கள் சொல்ல வர்றது புரிஞ்சிருச்சு
எடப்பாடி பழனிசாமி பேசுவது என்பது, அதாவது விமர்சிப்பது என்பது ஆரோக்கியமான விமர்சனமா இருக்கணும். தலைவர், எங்கள் தலைவரை, மகத்தான தலைவரை, மக்கள் தலைவரை, கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலமாக அந்த அரசியலை நின்று கொண்டிருக்கிற ஒரு தலைவரை திருமாவளவன் யார் என்று கேட்கிறார்ல, நோபல் பரிசு தரணுமான்னு கேட்கிறார்ல, கண்டுபிடிச்சிட்டாருன்ட்டு. கம்பராமாயணத்தை எழுதியது யார்? சேக்கிழார்னு சொன்னார்ல, தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்தவர், 7.5-8 கோடி தமிழர்களை வந்து ஆண்டுகிட்டு இருந்தவர், கம்பராமாயணத்தினை எழுதிய ஒரு சேக்கிழார் சொன்ன.
சார். அது ஆக்சுவலி இல்லை பேசும்போது அது ரோலிங் ஆகிறதெல்லாம் இருக்கு சார்.
இல்லை நான் சொல்ல கேட்டுங்க. இல்லை அது தப்பு.
அப்படி பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ முறை ரோலிங் ஆகுறது அந்த கட்டெல்லாம் அந்த கட்டையெல்லாம் எடுத்து நெட்ல சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க.
அதாவது அப்புறம் சரி, அப்புறம் நான் சொல்லலையே, நீங்க விமர்சனம் பண்ணுங்க. நீங்க ஸ்டாலின் அவர்களை
இல்ல நீங்க இந்த பாயிண்ட்டுக்கு வாங்க.
நீங்க ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணுவதற்கு நாங்க வக்காலத்து வாங்கல. நான் என்ன கேட்கிறேன்னா, பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு இணக்கம் இல்லை என்பதை அங்க இருக்கிற களச்சூழல்ல அங்க இருக்கிற நிர்வாகிகள், அங்க இருக்கிற தொண்டர்கள் அவங்க மனக்குமரிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு விமர்சனம், அவ்வளவுதான். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நோபல் பரிசு தரணும்னாக்கா கம்பராமாயணத்தை எழுதியாவது சேக்கிழார் சொன்ன உங்களுக்கு என்ன பரிசு கொடுக்கணும்?
சரி, அதே போல ஒரு விஷயம், அதே அதிமுக தரப்புலயோ எதிர்கட்சிகள் தரப்புலயோ சொல்ற ஒரு விஷயம் தான். நீங்க இருக்கிறது தானே சொல்லிட்டோம் இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, அதே போல தான் இருக்கிறது தான். திமுக கூட்டணியில ஒரு பெரிய அதிருப்தி திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கு, ஸ்டாலின் மேல இருக்கு, திமுக மேல இருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எதுவும் செய்யலன்ற அதிருப்தி இருக்கு. அதனால 26ல திமுக கூட்டணி விட்டு உடச்சிட்டு வெளியே வந்துருவாரு, உடச்சிட்டு வெளியே வந்துருவாருன்னு ஒரு கருத்து இருக்கு.
அதிமுக எல்லாம் செஞ்சுச்சு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு? இல்லை இல்லை, அதாவது இல்லை, நாங்க என்ன கேட்கிறேன்னா, இருங்க, நீ அதாவது விமர்சனம் பண்ணுவதற்கு உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு.
அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? உங்க கூட்டணியை பத்தி தான் பேசுறாங்க, அதையும் ஜென்யூனா கடந்து போயிடுறீங்களா? அதை எதிர்த்து பேசுறீங்கல்ல.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க விமர்சனம் பண்ணுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் மீதோ எங்கள் தலைவர் மீதோ விமர்சனம் பண்றதுக்கு தார்மீக உரிமை இருக்கு, விமர்சனம் பண்ணுங்க. நாங்க சொன்ன செய்தி என்ன? அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு சரியான இணக்கம் இல்லை, அந்த கட்சி தொண்டர்கள் அதை விரும்பவில்லை. கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள்ல 4-5 மாவட்டங்களினுடைய நிர்வாகிகளை அவர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக எடப்பாடி பழனிசாமி நடந்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக அதன் அடிப்படையில் சொல்லப்பட்ட செய்தி. சரி, நான் உங்களை கேட்கிறேன், மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் இருக்கிறார்ல, அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், நான் வந்து பிஜேபியோடு கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் நான் வெற்றி பெற்றிருப்பேன், நான் முடிசூடாத மன்னனாக இருந்தேன், ஆனால் 35,000 வாக்குகள் திமுக எண்ணிக்கைக்கு பிறகு நான் முதலிலிருந்து தொடங்குகிறேன், என்னுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபி சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
சொன்னாரா இல்லையா? அன்றைக்கு இருந்த கூட்டணி அமைச்சதுனால தான் நாங்கள் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? பேசப்பட்டதா இல்லையா? அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த காலத்திலையும் நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி வச்சிருக்க மாட்டோம் சொன்னாரா இல்லையா?
சரி, இப்போதைக்கு என்ன பண்ணலான்றீங்க?
நாங்கள் ஒன்றும் சொல்லலையா? அதான் நாங்கள் வந்து என்ன சொல்றோம், அதாவது பாஜக கூட இருக்கிறது,
பாஜக கூட இருந்து வெளியே வரணுன்றீங்களா? பாஜக கூட இருக்கிறது அதிமுகவுக்கு பாதிப்புன்னு சொல்றாருன்னா பாஜக கூட இருக்காதீங்கன்னு தான் அர்த்தம்.
பாஜக கூட
அதே போலதான் உங்க கட்சியில இருக்கவங்களே சொல்ற விஷயத்த மேற்கோள் காட்டுறாரு. ரீசென்ட்லி சங்கத்தமிழன் அவர்கள் கூட சொல்றாரு, முதல்வருக்கு கீழே இருக்கிற அமைச்சர்கள் சாதி வெறி பிடிச்சவங்களா இருக்கிறாங்க, அது யார் யாருன்னா சொன்ன பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்றாரு. நான் சொல்லலைன்றாரு. அப்ப இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் உங்க ஒரு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன், உங்க கட்சிக்கார சேர்ந்தவர் தான் சொல்றாரு.
ஒரு ஒரு
அப்ப இதெல்லாம் மேற்கோள் காட்டி எங்களுக்கும் விசிகா மேல நலன் இருக்குங்க, நீங்க வெளில வந்துருங்க, திமுக கூட இருக்காதீங்கன்னு சொன்னா அதை நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா?
அதை தாங்க சொல்றேன், திமுக கூட இருக்காதீங்க, விமர்சனம் இருக்குன்னு அதிமுக எங்க மேல விமர்சனம் வைக்கட்டுங்க, நாங்க அதை ஏத்துக்கிறோங்க. நாங்க திமுக அமைச்சர்கள் மீதும் அதிமுக அமைச்சர்கள் மீதும் சாதி வரி இல்லைன்னு சொல்ல வரல. திமுக அமைச்சர்கள் மீது சாதி வரி இருக்கிற மாதிரி அதிமுக அமைச்சர்கள் மீது சாதி வரி இருக்கு, அது இல்லைன்னா சொல்ல வரல. அதே மாதிரி திமுக அரசு நடந்துகிட்டு இருக்கும்போது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அதே மாதிரி அதிமுக பக்கமும் நடக்குது. ஆனால் இந்த மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு பொதுவான ஒரு மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் நிகழணும். ஆனால் பிஜேபியோட நாங்கள் ஏன் இருக்கக்கூடாதுன்றாக்கா அது மதவாத சக்தியாக இருக்கிறது, இந்த நாட்டை பிளவுபடுத்த பார்க்கிறது, மத ரீதியாக பிளவுபடுத்தி சாதியாக வந்து பிரிக்குது. அதனால வந்து உங்களுடைய கருத்தியலுக்கும் உங்களுடைய கொள்கைக்கும் உங்களுடைய கோட்பாடுக்கும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா இந்த கொள்கையை உள்வாங்கி இருக்கிற நீங்கள் பிஜேபியோடு இருக்க வேண்டாம். அது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்ல, தமிழ் மக்களுக்கு நல்லதில்ல, தமிழ் மொழிக்கு நல்லதில்ல, இந்த சித்தாந்தத்துக்கு நல்லதில்ல.
சரி சரி சரி
அதுதான் சொல்றமே தவிர மற்றபடி நீங்க பிஜேபியோட இருக்கிறதுல அதாவது பிஜேபியோட அதிமுக இருக்கிறது அதிமுகவுக்கு நல்லதில்ல.
சரி, அதிமுகவுக்கு கூட்டணியை பலப்படுத்தணும், கூட்டணியை உருவாக்கணும், பலப்படுத்தணுன்ற ஒரு தேவை இருக்கு. பாஜக விட்டு வந்தால் விசிக வந்து அந்த பலத்தை கொடுப்பதற்காக விசிக வந்து சேருமா? நீங்க சொல்றீங்கல்ல, அதே திராவிடம் சார்ந்த கொள்கைகள் இருக்கு, தலைவர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
இல்ல, அதாவது
திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும், குறிப்பாக ஜெயலலிதா அவர்களுடைய தம்பியாக செயல்பட்டிருக்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. அப்படிப்பட்ட ஜெயலலிதாவின் வழித்தோன்றலா வந்தவங்களோட திருமாவளவன் ஏன் கூட்டணி வைக்கக்கூடாது?
சரி,
வச்சு நீங்க பலத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க ஏன் பாஜக கூட போய் சேர போறாங்க?
2006ல அதிமுக விசிக கூட்டணி இருந்ததுல, அதன் பிறகு அதிமுக விட்டு விசிக வெளியேறிச்சுல. அன்றைக்கு இருந்த தலைவர் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் எங்கள் தலைவரை பற்றி பேசும்போது என்ன சொன்னாரு? தம்பி திருமாவளவன் அரசியலில் அவசரப்படக்கூடாது, எங்கிருந்தாலும் வாழ்க, அதுதானே சொன்னாங்க. அப்ப அம்மையாருக்கு உண்மையிலேயே தம்பியா தானே செயல்பட்டாரு. அன்றைக்கு தெரியாத எடப்பாடி பழனிசாமிக்கு திருமாவளவன் யாருன்னு தெரியாதா? அப்போ இது புதுசா கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா நீங்க அரசியலை விமர்சனம் பண்ணுங்க, அது தப்பு இல்ல. இணக்கமா இருக்குன்னு நீங்க சொல்ல சொல்லுங்க. இன்றைக்கு இருக்க CV Shanmugam இருக்கிறார்ல, அவர் சொல்ல சொல்லுங்க, பிஜேபியோட இருக்கிறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அண்ணன் வந்து ஜெயக்குமாரை சொல்ல சொல்லுங்க, நாங்க பிஜேபியோட இருந்தா நாங்க ஆட்சியை பிடிப்போம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த முரணும் இல்லை, பிஜேபி இருந்தா தான் நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு மனப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க. ஒரு சில மாவட்டங்கள், 38 மாவட்டங்கள்ல 4-5 மாவட்டங்கள், சேலம், திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்காக வேண்டி அதிமுக பலி கொடுக்கிறாருன்னு சொல்லி நாங்க சொல்ல வரோம். அந்த அடிப்படையில் தான் சொல்ல வரோம். இப்போ அதிமுக ஏன் காப்பாற்றப்படணும், அதிமுக ஏன் இங்க நிலை பெற்று இருக்கணும், அதிமுக திமுக ஏன் எதிராக இருக்கணும் அப்படின்னு நாங்க சொல்ல வரோம்னா, பிஜேபி வந்துவிடக் கூடாது. இன்றைக்கு இருக்கிற சூழல் என்பது, அரசியல் சூழல் என்பது, அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த அல்டிமேட் எய்ம் என்னன்னாக்கா இந்த நாட்டை மதவழி தேசியமா மாத்தணும். அதற்கு தமிழ்நாட்டில் தான் அவங்களுடைய பாய்ச்சா பலிக்கல, அதுக்கு அதிமுக இடம் எடுத்துக்கூடாது ஒன்று. அதே நேரத்தில் அதிமுக தொண்டர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதிமுகவினுடைய கொள்கை பாதுகாக்கப்பட வேண்டும், அதிமுக என்கிற கட்சி பாதுகாக்கப்பட வேண்டும்னா பிஜேபி கூட இருக்கக்கூடாது. ஏனென்றால் திராவிடத்தை பேசியது, பெரியாரியத்தை பேசியது, அண்ணா வழி நடக்கிறது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி நடக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா எந்த காலத்திலும் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சுரத்தோடு பேசுறவங்க. அதனால அதிமுக பாதுகாக்கப்படணும்.
அந்த அப்படி பேசினதற்கு முந்தைய காலகட்டத்தில் தான் 2001 கூட்டணி பாஜக கூட கூட்டணி இருந்தால் அதே கூட்டணியில் விசிகாவும் இருந்தது. ஹச்ராஜா கையை பிடிச்சிக்கிட்டு திருமாவளவன் நின்றுட்டு இருந்தாரு. அப்போ தெரியலையா இந்த பாஜகவை பற்றி, அதிமுக பாஜக கூட கூட்டணியில் இருந்ததை பற்றி?
அன்றைக்கு பிஜேபி கூட திமுக கூட்டணி வந்து
அப்போ அப்ப நீங்க இருந்தப்போ அது சரி, இப்ப நீங்க இல்லாதப்ப தவறான்னு கேக்குறாங்க.
இப்போ அதாவது அன்றைக்கு குறைந்தபட்சம் அன்றைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் இருந்த போது இருந்த அரசியல் என்பது வேறு. அன்றைக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்ற அடிப்படையில் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த கூட்டணியை முன் வச்சு நடத்தினார், செயல்படுத்தினார், ஆட்சி செய்தார். அந்த நேரத்தில் கூட எங்க கூட பிஜேபி கூட குறைந்தபட்சம் நாங்கள் முரண்பாட்டோட தான் இருந்தோம். ஆனால் அதிலிருந்து இன்று வரைக்கும் பிஜேபியோட ஒரு காலம் கைகோக்க மாட்டோம்னா விடுதலை சிறுத்தைகளுடைய கோட்பாடு
அப்ப மட்டும் கோட்பாடுல சமரசம் பண்ணிக்கிட்டீங்க, அதான் கூட்டணியில இருந்தீங்கல்ல.
இல்லையா? அப்ப நாங்கள் ஒன்றும் பண்ணிக்கலையே. திமுக தான் அங்கே கூட கூட்டணி. நாங்கள் எந்த உறவும் நாங்கள் பிஜேபி கூட வச்சில்ல. எந்த உறவு, கொள்கை உறவோ அவங்ககிட்ட அரசியல் உறவோ எந்த உறவும் நாங்கள் வச்சில்ல. அப்பயே நாங்கள் 2 வருஷத்தில் ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். தலைவர் அவர்கள் அன்றைக்கு இருந்த சூழலில் அன்றைக்கு பிரச்சனை வந்தது, உடனே தூக்கி போட்டு வெளியே வந்துட்டார். அதாவது யார் பண்ணாங்க அது மாதிரி? இந்த மக்களுக்காக, சனாதனத்தை எதிர்க்கணுன்றதுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக, விளிம்பினுடைய வாழ்வாதாரத்துக்காக வேண்டி அன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்தார்.
அதான் நீங்க அப்போ இதே கொள்கை பிடிப்போடு இருக்கிறவர் தான், அப்போ மட்டும் உங்களுக்காக வேண்டி சமரசம் பண்ணிக்கிட்டீங்க.
சரி சரி,
எதிர்கட்சியாக இருக்கிற இப்போ இதுல என்ன ஒரு விஷயம்னா, அதிமுக பாஜக கூட சேர்ந்ததுனால கொஞ்சம் பலம் பெற்று இருக்கிறாங்க, அதை பார்க்கிற திமுக கூட்டணி பயப்படுது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் திருமாவளவன் இப்படி பேசுறாரோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்போ அதாவது இந்த பயமே என்னன்னா, அதிமுக பிஜேபி இந்த கூட்டணியில அதிமுகவை பிஜேபி சுவாகா பண்ணிடக்கூடாது, அதுதான் எங்களுக்கு பயம், வேற ஒண்ணும் இல்லை.
சரி, அப்ப ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வரேன்.
பிஜேபி பார்த்து எங்களுக்கு பயமே கிடையாது.
ஒருவேளை உங்க பேச்சை கேட்டு பிஜேபி இது பண்ணுச்சுன்னா, பிஜேபி அதிமுக கழட்டி விடுறாங்க அப்படின்னா, ஒருவேளை அதிமுகவோடு சேருவதற்கான திட்டத்தோடு திருமா இருக்கிறாரா?
அதாவதுங்க, அதாவது கூட்டணி சேர்றதுன்றது குறைந்தபட்சம் ஒரு அவங்க என்ன முன்னெடுக்கிறாங்க, அவங்க எந்தெந்த உரிமைக்காக ஒரு ஸ்டெப்பனா நிற்கிறாங்க, அவங்க எதை பேசுறாங்க, எதை எதுக்குறாங்க, இதெல்லாம் இருக்கு கூட்டணியில். இப்போ சிஏஏ சட்டம் ஆதரிச்சாங்களா இல்லையா? ஆதரிச்சாங்களா இல்லையா? இப்போ டீலிமிட்டேஷன் அவங்க என்ன நிலைப்பாடு என்ன? இப்போ கல்வி உதவித்தொகை நம்மளுடைய தொகையை கொடுக்காம இருக்கிறாங்களா, இவங்க இதுக்கு நிலைப்பாடு என்ன? இது மாதிரி பல திட்டங்கள் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு அதிமுக நிலைப்பாடு என்ன இருந்துச்சு? உடனே இதையெல்லாம் பார்க்காம நீங்க கூட்டணி வச்சிடணும், உடனே வந்து நம்ம கூட்டணி வச்சு வெற்றி பெற்றணும், உடனே வந்து எம்எல்ஏ ஆயிடணும் அப்படின்னா கொள்கை தேவையில்லை, கோட்பாடு தேவையில்லை, மாநில உரிமை தேவையில்லை, மாநிலத்துக்கான சுயாட்சி தேவையில்லை, நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய வந்து சமூக நீதி தேவையில்லை, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க தேவையில்லை அப்படின்லாம் நினைச்சிட்டு நம்ம உடனே கூட்டணி போயிட முடியாது. 10 சீட்டு தராங்க, 50 சீட்டு தராங்க அப்படின்லாம் போயிட முடியாது. அதற்காக உருவாக்கப்பட்டதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறைந்தபட்சம் சமூக மாற்றத்தை இங்க நிகழ்த்தணும்.
ஓகே சார், அதான் புரியுது. இப்போ அதிமுக பாஜகவோடு விட்டு வெளில வருது, விசிகாவை கூட்டணி கூப்பிடுது, விசிகா சேருமா?
இதாங்க
அதிமுக வெற்றி பெறணுன்ற ஒரு நோக்கத்தோட அவங்க அடுத்து ஆக்ஷனை எடுத்தாகணும். நீங்களும் வரல, வேற யாரும் வரமாட்டீங்க, விமர்சிக்க தான் செய்வீங்க. அதிமுக பலம் பெறணும், இதையும் பாஜக பயன்படுத்துதுன்னு கூட வச்சுக்குவோம். அப்போ அந்த இடத்துல அதிமுக என்னதான் பண்ணணும்? தனிச்சு நிக்கணுமா?
இல்லைங்க, அதுதாங்க. ஆமா, தனிச்சு இல்லைங்க.
அது நீங்க ஜெயிக்கிறதுக்கான வழி தானே அது.
ஏன் நீங்க பலம் பொருந்திய கட்சி தானே? அதுதாங்க உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு இருக்குல்ல.
நீங்க ஜெயிக்கிறதுக்கான வழி தானே அது.
அதாவது அதிமுக அம்மையா
ஏன் திமுக தனிச்சு நிக்கணும்? திமுக தனிச்சு நிக்கணும் ஏன் நீங்க சொல்லக்கூடாது?
யாரு
நீங்களும் தானே சகிச்சுக்கிட்டு தானே கூட்டணியில இருக்கிறீங்க.
என்ன என்ன சகிச்சுக்கிட்டு இருக்கோம்?
இதை திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கிறார்.
நான் சரி சொல்றேன் கேளுங்க, அதுதாங்க சொல்றேன், அதைத்தான் சொல்றேன்.
பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அதிருப்தி இருக்கு, சகிச்சுக்கிட்டு தான் இந்த கூட்டணியில இருக்கோம், இருந்தாலும் எதிர்கால தேவைகளை கருதி இருக்கிறோம்னு திருமாவளவன் தான் சொல்றாரு.
அதாவது அதை தான் சொல்றேன் நான்.
சகிச்சுக்கிட்டே இருக்கணும், உங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைங்க, இல்ல விஜய் வந்திருக்காரு விஜய் கூட போங்க.
எதிர்கால தேவை என்ன தெரியுமா? எதிர்கால தேவை என்ன தெரியுமா? இல்லை, எதிர்கால தேவை என்ன தெரியுமா? ஒட்டுமொத்தமாக இங்கே சனாதனம் காலூன்றக்கூடாது. எதிர்கால தேவை என்பது எங்களுக்கு அடிப்படையில் இங்கே RSS செயல் திட்டம் தமிழ்நாட்டை நடைமுறைப்படுத்த விடக்கூடாது என்பதற்காக திமுக கூட்டணியில் இருக்கும். அது குறைந்தபட்சம் சனாதனத்தை எதிர்க்கிறது, குறைந்தபட்சம் RSS செயல் திட்டத்தை எதிர்க்குது, குறைந்தபட்சம் இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு எதிராக நிற்கிறதுல திமுக வலுவாக இருக்கு.
சரி, ஓகே
அதனால நாங்கள் விசிக இருக்கிறோம்.
ஓகே. சனாதன சக்திகள் இங்கே கால் ஊன்றி விடக்கூடாது. எதிர்கால பார்வை, எதிர்கால நோக்கத்தோடு தான், எதிர்காலத்தை மனசுல வச்சு தான் திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க. ஓகே, அது ஒரு பக்கம் சரியா வச்சுக்கலாம். அதுக்காக திமுக செய்யற தவறுகளை எல்லாம் தட்டி கேட்கக்கூடாது, இல்ல அந்த இடத்துல அவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்னு ஏதாவது தேவை இருக்கா என்ன?
என்ன என்ன தவறு?
ரீசென்ட்லி திருமாவளவன் அவர்களுடைய பேச்சுக்கள் அப்படிதான் இருக்கு. திருப்புவனம் வழக்குல வந்து லாக்அப் டெத் ஆயிருக்கு, இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத் ஆயிருக்கு அப்படிங்கிறது தொடர்பாக கொஸ்டின் வைக்கிறாங்க. எந்த ஆட்சி வந்தாலும், ஏன் நானே முதல்வரானா கூட இந்த மாதிரி நிலைமைகள் தான் இருக்குன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
நான் தான் உங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்.
ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கலாம். இன்னொன்னு வந்துடுறேன், அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, வாக்குறுதிகள் கொடுத்ததை நிறைவேற்றல அப்படின்னு கேட்டா யாராலும் 100% வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாது அப்படின்றாரு. இது ஏன் இந்த இடத்துல அப்படி சொல்றதுக்கு பதிலா திமுக அதை கண்டிப்பாக செஞ்சிருக்கணும், திமுகவுக்கு நாங்களும் அழுத்தம் கொடுக்குறோம், வலியுறுத்துறோம், ஏன் சொல்லல, எதுக்கு இந்த இடத்துல முட்டு கொடுக்கணும்னு கேட்கறாங்க.
இப்போ நீங்கள் கேட்குறீங்களா? நீங்கள் கேட்குறீங்களா? அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த திமுக அதிமுக அப்படி வச்சுங்க. இப்போ நாங்கள் திமுக கூட கூட்டணியில் இருக்கோம். எந்த பிரச்சனையுமே அதிமுக ஏன் முன்னெடுக்க மாட்டேது? இப்போ சாதி பிரச்சனை பேசுறதுக்கு அதிமுக முன்வருதா? வருதா?
சரி, அதுக்காக விசிகா பேசாதா?
இல்லை நான் இல்லை இல்லை நீங்கள் கேட்குறீங்களா?
அதுக்காக விசிகா பேசாதா?
திமுக கூட விசிகா எதில் பேசாமல் இருக்கணாங்க சொல்லுங்க.
இல்ல, அதான் இந்த விஷயங்கள்ல ஏன் திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசணும்?
விசிகா இருங்கங்க, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி எது?
அதிமுக.
அதிமுக தானே. வேங்கைவயலுக்கு அதிமுக என்ன பண்ணுச்சு?
சரி, இப்ப விசிகா பண்ணி மட்டும் என்ன கிடைச்சிருச்சு?
அதுதாங்க.
விசிகா பண்ணி மட்டும் என்ன கிடைச்சிருச்சு?
இல்லை நான் இருங்க இருங்க, நான் என்ன அதுதான் அதிமுக என்ன பண்ணுது?
ஒடுக்கப்பட்ட மக்களை தானே குற்றவாளி ஆக்கி இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களை தானே குற்றவாளி ஆக்கி இருக்காங்க. விசிகா என்ன சார் பண்ணுச்சு?
நான் சரி, விசி அத அதிமுகவில் ஒடுக்கப்பட்ட மக்கள் யாருமே இல்லையா?
இருக்காங்க சார்.
இருக்காங்கல்ல.
சரி, ஓகே.
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் பண்ணல?
சரி, அதிமுக ஒன்றும் பண்ணல சார். அதான் சரி விடுங்க, உங்க பாயிண்ட்டுக்கே வரேன்.
அதுதான் ஏன் பண்ணல? அப்போ
அதிமுக ஒன்றும் பண்ணல. இப்போ அந்த மக்களுக்கு நியாயம் வேணுமா வேணாமா?
அதிமுக ஒன்றும் பண்ணலைன்னு சொல்றீங்களா?
கூட்டணி கட்சி ஆளும் அரசோட கூட்டணியில் இருக்கிற நீங்க கொடுக்குற அழுத்தத்தால ஏன் ஸ்தம்பிக்க வைக்க முடியல?
அதிமுக இருங்கங்க, அதிமுக எதிர்கட்சியா இல்லையா?
எதிர்கட்சி தான்.
எதிர்கட்சி தானே. ஒரு சாதி பிரச்சனையில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நடக்கிற அநியாயங்களை எதிர்த்து அதிமுக ஏன் கேட்க முன் வர மாட்டேது? என்ன காரணம்? எடப்பாடி எதுக்காக தயங்குறாரு? ஏன் திருமாவளவன் மட்டும் கேட்கணும்னு சொல்றாரு? அப்ப திருமாவளவன் மட்டும் கேட்கணும்னாக்கா அப்போ அவர் எடப்பாடியுடைய பார்வை என்னவா இருக்கு? இப்போ இங்க நடக்கிற பிரச்சனைகள் அத்தனைக்கும் அதிமுக பொறுப்பா இல்லையா? அதிமுகவுக்கு அந்த பொறுப்பு இருக்கா இல்லையா? அதிமுக ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தல? அதிமுக ஏன் போராட்டம் நடத்தல? எல்லாத்தையும் திருமாவளவன் தான் கேட்கணும்னா அப்ப நீங்க யாரு? நீங்க ஏன் கேட்க மறுக்கிறீங்க? யாருக்கு தயங்குறீங்க? நீங்க கேட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப தலித் அல்லாதவர்களுடைய வாக்கு வராம நின்றோம், அல்லது தலித் அல்லாதவர்கள் கோச்சிப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா சமூகத்துல அப்ப நீங்க எதையுமே கேட்க மாட்டீங்க, நாங்க மட்டும் கேட்கணும்னாக்கா அப்ப நீங்க ஏன் அந்த வாக்குகள்லாம் வாங்குறீங்க?
ஆக்ஷன் எடுக்காத திமுகவும் அப்போ அதே மைண்ட் செட்டில் தான் இருக்கா
ஏங்க நான் இப்போ நீங்க என்ன கேட்டீங்க? அதிமுக திமுக
சார்? அதான் சார், இதை தட்டி கேட்கலன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்கிற அந்த ஆதிக்க சக்திகள், ஆதிக்க சாதிகள், வாக்கு வங்கிகள்லாம் வராமல் போயிடுமா அப்படின்னு அதிமுக பற்றி கேள்வி கேட்குறீங்க. இதுலேயும் பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளியாக்கி யார் சந்தேகத்திற்குரியவர்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத, விசாரணை கூட பெரிதாக நடத்தாத திமுகவும் அப்போ அதே பாயிண்ட்ல தானே இருக்குன்னு அர்த்தம்
அதுதாங்க, நீங்க டிபெண்ட் பண்ணுங்க, நீங்க கேளுங்க.
சார். அதை நீங்க கேட்டீங்களா?
அதாவது பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி ஆக்கியிருக்கிறீங்க.
அதை நீங்க கேட்டீங்களா?
நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம், போராட்டம் நடத்திருக்கிறோம், முதல்வர் சந்திச்சு அழுத்தம் கொடுத்திருக்கிறோம், இது தவறுன்னு சுட்டி காட்டிருக்கிறோம், திரும்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க பண்ணுங்கன்ற நானே.
பேசி ஒன்றும் நடக்கலையே.
ஏன் நீங்க எதிர்கட்சியா இருக்கிற நீங்க பேச தயங்குறீங்கன்னு கேட்கறேன். நான் என்ன கேட்கறேன்னா, முன்னாடி முதல்வராக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, சாதாரண நபர் இல்லை, இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்ல. இந்த பிரச்சனைக்கு எதிர்த்து இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி ஆக்குறது தவறு, இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுல அரசு தவறு பண்ணிருக்கு, காவல்துறை தவறு பண்ணிருக்கு, சிபிசிஐடி தவறு பண்ணிருக்கு, நீங்க வாங்க, வெளியே வாங்க, போராட்டத்தை நடத்துங்க, ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்க, அதுக்கு விசிகா உங்களுக்கு ஆதரவு தரலன்னா நீங்க கேளுங்க. அப்ப விசிகாவும் ஒரு கட்சி தானே, விசிகாவும் அனைவருக்குமான கட்சி தானே.
சரி, அப்போ சரி அப்படின்னா ஓகே, அப்படின்னா சரி ஒரு நிமிஷம்.
அப்ப அதிமுக அனைவருக்குமான கட்சினாக்கா விசிக அனைவருக்குமான கட்சி தானே.
அப்போ அப்படின்னா இந்த மாதிரி சமூகத்தில் நடக்கிற சில பிரச்சனைகள் சார்ந்து அரசுக்கு எதிராக எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக கேட்கணுன்றீங்க. அப்போ அதிமுக அத்தகைய கேள்விகளை முன் வச்சு போராட்டம் பண்ணா விசிக போய் கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா?
100% கொடுக்குமே.
கொடுக்குதா? கொடுக்குதா?
ஏன் கொடுக்குமே?
யார் அந்த சார்னு பண்ணாங்க?
யாரு யார் யாரு
போனீங்களா? அதிமுக நடத்துகிற ப்ரோட்டஸ்ட்டுக்கு போனீங்களா?
அதிமுக
நடத்தின ப்ரோட்டஸ்ட்டுக்கு போனீங்களா சார்? விசிகா யார் அந்த சாருக்கு தமிழ்நாடு முழுக்க நடத்துனாங்க சார், போனீங்களா?
எங்க நடத்துச்சு? ஏங்க நாங்க வந்து அறிக்கை கொடுத்துருக்கோம், குற்றவாளி வந்து தப்பிச்சு விடக்கூடாது.
அறிக்கை போதுமானதா? அறிக்கை போதுமானதா?
ஆமா, அறிக்கை போதுமானதா? வேற என்ன பண்ணணும்?
அப்ப அவங்களும் நீங்க சொல்ற இஷ்யூஸுக்கெல்லாம் அறிக்கை விட்டுருக்குறாங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, போதும் தானே?
அப்போ ஒரு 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 ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சியா இருக்கிற கட்சிக்கு இருங்க இருங்க.
இல்லை சார், இல்லை எனக்கு புரியல, எனக்கு புரியல, இல்லை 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 எனக்கு புரியல.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னாக்கா எங்களை நீங்க கேள்வி கேட்க கூடாது, எங்களை விடுதலை சிறுத்தையா கேள்வி கேட்க கூடாது, அதிமுக விடுதலை சிறுத்தையா கேள்வி கேட்க கூடாது.
திமுகவும் திமுக செய்யற ஒரு தப்ப
ஒரு எதிர்கட்சியா இருக்கிற நீங்க, ஏற்கனவே ஆளுங்கட்சியா இருந்த நீங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு, அதற்கு அறிக்கை மட்டும் விட்டா போதும், போராட்டம் நடத்த மாட்டோம்னா நாங்க வந்து போராட்டம் நடத்தணும், திருமாவளவன் ஏன் அங்க போனாரா அப்படின்னு கேட்கிற நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்க நீங்க போகாம திருமாவளவன் போனாரான்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யார் அதை கேட்கறதுக்கு? அப்படி நான் கேட்கப்போம்ல, நீங்க யார்? நீ ஒரு எதிர்கட்சி தலைவர் தானே.
இப்ப நீங்க தவறா சுட்டி காட்டுறீங்கல்ல, எதிர்கட்சி கிட்ட தவறா சுட்டி காட்டுறீங்க.
எப்படி
நான் கேட்க வர்றது சிம்பிள் இதுதான் சார்.
எப்படி எப்படி
எதிர்கட்சி கிட்ட தவறா நீங்க சுட்டி காட்டுற விஷயத்தை தான் திமுகவும் பண்ணுதுன்னு நான் சொல்றேன். அதை நீங்க அக்செப்டே பண்ண மாட்டேங்கிறீங்க.
திமுக இந்த மக்களுக்கு எதிராக இருக்கு, திமுக வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நாங்கள் பேசியிருக்கோமா இல்லையா? ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோமா இல்லையா? போராட்டம் நடத்திருக்கிறோமா இல்லையா? வேங்கை வேலி பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை மற்றபடி இந்த கபடி விளையாண்ட பையன் வெட்டின பிரச்சனையா இருக்கட்டும், புல்லட் ஓட்டின பிரச்சனையா இருக்கட்டும், மற்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் நடத்திருக்கா இல்லையா? நடத்திருக்கமா இல்லையா சொல்லுங்க. அதிமுக எத்தனை போராட்டம் நடத்திருக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, இங்க நடந்த பிரச்சனைகளுக்கு எதிராக? என்ன பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த முன் வந்திருக்கு? அது சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி எதை வன்மையா கண்டிச்சிருக்காரு? மென்மையா தான் கண்டிச்சிருக்காரு. அது கடமைக்காக, வேற வழி இல்லாம கண்டிச்சிருக்காரு. எந்த இடத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திச்சிருக்கிறாரு?
எதிர்கட்சி வலுவாக ப்ரோட்டஸ்ட் பண்ணிட்டா கவர்மெண்ட் வந்து ஆளும் திமுக ஆக்ஷன் எடுத்துரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா எடுக்கும், எடுக்கும்.
எடுக்குமா? யார் இந்த சார் கண்டுபிடிங்கன்னு சொன்னாங்க.
அதை நீங்க எடுக்க சொல்லுங்க.
இல்லை, வேங்கை வயல் பிரச்சனையில் குற்றவாளிகளை இது பண்ண சொன்னால் பாதிக்கப்பட்ட மக்களை இது பண்ணுறாங்க.
அதை எடுக்க சொல்லுங்க. நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு
அஜித்குமார் கேஸில் என்ன ஆச்சு?
நாளைக்கு
நிக்கிதா மேலே ஒரு ஆக்ஷன் இல்லை, ஒரு விசாரணை கூட பண்ணல.
அதுதாங்க சொல்றேன், ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லுங்க.
ஆனால் அதான் இப்போ நீங்கள் எதிர்கட்சி கேட்கணுன்றீங்க, கேட்குறாங்க, ஆக்ஷன் இல்லை. அப்போ நீங்கள் யாரை கேட்கணும் கேள்வி?
அதிமுக
சார் கேள்வி கேட்கலன்னு சொல்கிறீங்க சார், கேள்வி கேட்டுட்டாங்க சார், ப்ரோட்டஸ்ட் பண்ணுறாங்க சார், ஆக்ஷன் எடுக்கல சார், யாரை சார் கேட்கணும்?
அதிமுக அதிமுக ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தல நான் கேட்கிறேன்.
சார் நடத்தினா மட்டும் எங்க சார் ஆக்ஷன் எடுக்கிறாங்க?
அதுதான் சார் சொல்றேன். என்ன பிரச்சனைனா, என்ன பிரச்சனைனா, இல்ல என்ன பிரச்சனை தெரியுமா அதிமுகவுக்கு?
அப்ப யாரை சார் கேள்வி கேட்கணும்? நீங்க யாரை கேள்வி கேட்கணும் நீங்க?
அதிமுகவுக்கு இப்ப என்ன தெரியுமா பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினா அந்த பிரச்சனைக்கு ஏன் வரலன்னு கேட்பாங்க கண்டிப்பா. அதனால அறிக்கை விடுவது மட்டுமே வேலையா இருக்கு அதிமுகவுக்கு. மற்றவங்களை கேள்வி கேட்கறது மட்டுமே அதிமுகவுக்கு வேலையா இருக்கு.
ஓகே
ஆனால் அதிமுக இன்றைக்கு இந்த நடக்கிற பிரச்சனைகளுக்கு ஏன் வீதிக்கு வந்து போராட தயங்குறாங்க? அதாவது விசிகா கேட்கல, விசிகா கேட்கல, விசிகா கேட்கலன்னு கேட்கறாங்களா? விசிகா கேட்கிற இடத்துல விசிகா கேட்டதுல இவங்க ஏன் விசிகாவுக்கு அதிக வீரியமா இவங்க ஏன் கேட்கல, ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தல, ஏன் போராட்டம் நடத்தல? நீங்க கேளுங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்ல சொல்லுங்க. வெறும் அறிக்கை மட்டும் விடுறது பிரச்சனை இல்லைங்க. வீதி அந்த இடத்துக்கு வரணும், சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து இப்படிப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு, இதுல தவறு செய்தது யார், குற்றம் இழைக்கப்பட்டவர்கள் யார், பாதிக்கப்பட்டவர்கள் யார், பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்யணும், தவறு செய்தவர்களை கண்டிக்கிறதுக்கு என்ன அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எதிர்த்தரப்புல போராட்டம் நடத்துங்க. நீங்க எதையுமே செய்யாம அறிக்கை விட்டு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு அறிக்கை விட்டுட்டு எங்கேயுமே போகாம திருமாவளவன் அங்க போனாரா, திருமாவளவன் இங்கே போனாரா அப்படின்னு நீங்க கேட்டா எந்த விதத்துல நியாயம் அது?
சரி, அப்போ நான் இதுக்கே வரேன். அப்போ எதிர்கட்சிகள் ப்ரோட்டஸ்ட் பண்ணுனாதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா?
எப்ப அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக ப்ரொடெஸ்ட் பண்ணாம தான் எடுத்தாங்களா?
சார் நீங்கள் இப்போ யார் கூட சார் கூட்டணியில் இருக்கீங்க?
திமுக கூட்டணியில் இருக்கான், திமுக தான் கேட்குறான்.
அப்போ நீங்கள் யாரை சார் கேள்வி கேட்கணும்? நீங்கள் எதிர்கட்சியை கேட்காம எதிர்கட்சியை தான் கேட்குறீங்க. பவர் யார் கையில் இருக்கு? திமுக கையில் இருக்கு.
திமுக கையில் இருக்கு, திமுக கையில் இருக்கு.
அப்போ நீங்கள் யாரை கேட்கணும்? திமுகவை தான் கேட்கணும். நீங்கள் திரும்ப திரும்ப அதிமுகவை தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
திரும்ப நான் என்ன சொல்றேன்னா, திமுக தான் நடவடிக்கை எடுக்கணும், திமுக தான் ஆட்சியில் இருக்கு. விசிகா கேட்கிற மாதிரியே ஏன் அதிமுக நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கிறேன். வேங்கைவயல் நீங்க சொல்ற மாதிரி வேங்கைவயல் குற்றவாளிகளை
கேட்ட பிரச்சனைலாம் ஆக்ஷன் எடுத்துட்டாங்களான்னு நான் கேட்குறேன். அவங்க கேட்ட ப்ரோட்டஸ்ட் பண்ண பிரச்சனைலாம் மக்கள் சாட்டிஸ்ஃபை ஆகிற ஆக்ஷனை திமுக எடுத்துருச்சான்னு நான் கேட்குறேன்.
அதான் கேட்க எடுக்க அவங்கள சொல்ல சொல்லுங்க, அவங்கள சொல்ல சொல்லுங்க.
எடுக்கலையே, எடுக்கலையே.
ஏங்க இப்போ அஜித்குமார் பிரச்சனை நடந்தது இல்லை, அதுல என்ன நடவடிக்கை எடுக்கல நீங்க சொல்லுங்க.
சரி சரி, நான் உங்ககிட்ட கேட்குறேன். வேங்கைவயல் பிரச்சனையில் இல்லை அஜித்குமார் பிரச்சனையில் எடுத்த ஆக்ஷன்ஸு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா? முதல்ல விசிகாவுக்கு சாட்டிஸ்ஃபைடா?
யாருக்கு வேங்கைவயல் பிரச்சனை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
சாட்டிஸ்ஃபைடு இல்லை. அப்போ நீங்களே களத்தில் இறங்கி ஸ்தம்பிக்க வைக்கணும்.
நான் களத்தில் இப்போதாங்க அது விஷயமா தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். தலைவர்கிட்ட கோரிக்கை வச்சுக்க தவறா இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க சார்.
எப்போ சார், எப்போ நடந்துச்சு, எப்போ பேசிட்டு இருக்கிறீங்க?
இப்போ என்ன வந்து நீங்க கேட்குறீங்களா, நிறைய ஆளுகள் என்ன கேட்குறீங்க, வேங்கைவயல் பிரச்சனையில பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி ஆக்கியிருக்கிறாங்க, விசிகா என்ன செய்யுதுன்னு கேட்குறாங்களா? அதிமுக என்ன செய்யுது? நாங்கள் இருங்க, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் முதல்வரோட கூட்டணியில் இருக்கிறோம், இணக்கமாக இருக்கிறோம். எங்கள் தலைவர் தோழமையாக போய் சுட்டி காட்டார், இது தவறு, பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து குற்றவாளி ஆக்குறது இது எந்த விதத்தில் நியாயம், இது சரியில்லை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்ல. அதிமுக எதிர்கட்சி தானே, எதை வேணாலும் செய்யலாம்ல. அவங்க வர சொல்லுங்க, வீதிக்கு வர சொல்லுங்க. அப்போ நாங்கள் வரலன்னா கேளுங்க, நீங்கள் எதையுமே செய்ய மாட்டீங்க. ஆனால் வந்து விசிகா என்ன செய்யலை? அப்போ விசிகா செய்யறதுக்கு நீங்கள் எதுக்கு எதிர்கட்சியாக இருக்கீங்க?
அதிமுக புரோட்டஸ்ட் பண்ணுற சில இஷ்யூஸில் திருமாவளவன் அவர்களும் அவருடைய சந்தேகத்தையோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்கிறதையோ கவர்மெண்ட் எடுத்த ஆக்ஷன்ஸில் சொல்லியிருக்கிறாரு, ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. அப்போது அதே இஷ்யூஸ் தொடர்பாக அதிமுக புரோட்டஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. யார் அந்த சார் மாதிரியான விஷயங்கள்ல இருக்கட்டும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்போ விசிகா போய் சேர்ந்துட்டு திருமாவளவன் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அல்லது ஒரு ஆதரவான கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டால் சரி. ஆனால் அப்போ கேட்கல, நீங்கள் போய் கூட நிற்கலை.
எந்த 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 தவறுக்கும் பாருங்க,
இஷ்யூ தான் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா அப்போது இஷ்யூக்கான நியாயம்தான் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதிமுக கூட போய் அந்த ப்ரோட்டஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும்.
நீங்க ஒரு விஷயம் கேட்டுங்க, எந்த தவறுக்கும் துணை போகிற இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அண்ணன் திருமாவளவன் ஒருபோதும் அப்படிப்பட்ட தவறு செய்ய மாட்டார். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த தவறுக்கும் துணை போகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் அல்ல, அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க.
உங்களோட கொடிக்கம்ப இஷ்யூக்கே சரி, மற்ற பிரச்சனைகளை விடுங்க, மற்ற பிரச்சனைகளை விடுங்க, மற்ற பிரச்சனைகளை விடுங்க.
நீங்க அதிமுகவுக்கு மாத்தி
விசிகாவோட கொடி பிரச்சனைக்கே, கொடிக்கம்ப விஷயத்துக்கே இன்னும் விசிகாவால் ஒரு தீர்வு காண முடியல.
இதில் நம்ம நிறைய பேசிட்டோம். இப்போ கூட அதாவது நீதிமன்ற உத்தரவு இருக்குங்க.
உங்க பிரச்சனைக்கே சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியல.
நீதிமன்ற உத்தரவு போட்ட உடனேயே எல்லா கொடிகமும் இருந்தாலும் விசிகா கொடிகம்பத்தை தான் எடுக்க வர்றான். அந்த அதிகாரியாக இருக்கிறவன் அரசு அதிகாரியாக செயல்படணும்னு அவன் நினைக்கல. அதிகாரியாக இருக்கிறவன் சட்டத்தை முறைப்படி நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கல. அவனுக்கு இருக்கிற சாதி புத்தி இந்த கொடியை பார்த்தா ஆகலை. அவன் அதிகாரியாக செயல்பட மாட்டான், அவன் ஒரு சாதியவாதியாக செயல்படுறான். உடனே விசிகா கொடிக்கம்பத்தை தான் எடுக்க வர்றான். இது பொது புத்தியா இருக்கு, இந்த சமூகத்தில் பொதுவான ஒரு உளவியலா இருக்கு. இவன் சாதியோட தான் அவன் செயல்படுறதுனால தான் நேரா அங்கே வர்றான். அதை நாங்கள் மறுக்கலையா. திமுக தான் கூட்ட ஆட்சியில் இருக்கு, திமுக கூட தான் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். எங்களுக்கு கொடியேற்றுறது பிரச்சனை இருக்கு, எங்கள் மக்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இதை நாங்கள் சுட்டி காட்டிட்டு தான் இருக்கோம். நாங்கள் இல்லைன்னு சொல்லலையா, அதை நாங்கள் மறுக்கலையா. ஆனால் திமுக ஆட்சியில் மட்டும்தான் இருக்கானா, அதிமுக ஆட்சியில் இல்லையா? அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எங்களுக்கு கொடியேற்றுற பிரச்சனை இல்லையா?
அதிமுக ஆட்சியில் அந்த பிரச்சனை இருக்குதுனால திமுக கூட வந்து திமுக ஆட்சியை கொண்டு வந்தீங்க.
இல்லை இல்லை, நான் என்ன இருங்க இருங்க அதுதாங்க சொல்கிறேன்.
அதிமுக ஆட்சியில் பிரச்சனை இருந்துச்சு சார், சார் இருந்துச்சு சார்.
இது நீண்ட நெடிய
அந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தானே சார் திமுக ஆட்சியை கொண்டு வந்தீங்க.
இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன், திரும்பவும் நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுக ஆட்சியில் இருக்குதான், திமுக ஆட்சியில் இருந்து போராடிக்கிட்டு தான் நாங்கள் வந்து இந்த களத்தில் நிற்கிறோம். ஏங்க நீங்கள் மற்ற தலைவர்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு நெருக்கடி எங்களுக்கு ரொம்ப இருக்குங்க. மற்ற தலைவர் நெருக்கடியே கிடையாது. எங்களுக்கு வந்து அரசியல் செய்யறதுல எங்கள் தலைவர் உண்மையிலேயே அவர் ஒரு அறிவு சார்ந்த தலைவர்ன்றதுனால 35 ஆண்டுகாலமாக இதில் வந்து பயணிச்சுட்டு வர்றாரு. தலைவரோட பயணிச்சவன்லாம் தொடங்கினவனெல்லாம் ஆள் அட்ரஸ் இல்லாமல் இருக்கான், எங்க இருக்கிறானே தெரியல. தலைவருடைய இந்த சாதியை இறுக்கமாக கெட்டி தெட்டி போய் கிடக்கிற இந்த சாதி சமூகத்தில் இன்னைக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்குன்னாக்கா, மைய நீரோட்டத்தில் பயணிக்குதுன்னா தலைவருடைய அறிவு, அவருடைய ஆற்றல், அவருடைய சிந்தனை, அவருடைய செயல் திட்டம் தான் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக இன்னைக்கு நிற்கிறாரு. சரிங்களா? நீங்கள் எடப்பாடி கேட்குற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுட்டுலாம் அவர் போனார்னாக்கா, ப்ரோவோக் பண்ணுற மாதிரிலாம் கேட்டு அதுக்கெல்லாம் ஆளாகிறவர் தலைவர் கிடையாது, எங்கள் தலைவர் கிடையாது.
ஓகே சார், ஸோ நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னும் தொடர்ந்து அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும்போது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி.